அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா amavasai. amavasai அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கடன் நிறைவேற்ற வேணும். அப்படி தவறுனா அப்படின்னா பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்திற்கு ஆளாக வேண்டி இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் கூட எச்சரிக்குதுங்க. பித்ருக்கள் வழிபாட்டோட குலதெய்வ வழிபாட்டனையும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசையில் நம்ம செய்யப்படும் குலதெய்வ வழிபாட்டுக்கு தனித்துவமான பலன்கள் எல்லாமே தரக்கூடியது தான். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை நம்ம எந்த முறையில் சரியான முறையில் செய்வதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? இந்த வருடம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய amavasai நாளில் குலதெய்வ வழிபாட்டை இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே பௌர்ணமி, amavasai பௌர்ணமி போன்ற நாளில் குலதெய்வ வழிபாட்டை செய்வது ரொம்ப விசேஷமானது ஒன்று அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதிலுமே குறிப்பாக பௌர்ணமி தினத்தில் பெண் தெய்வங்களையும் amavasai தினத்தில் ஆண் தெய்வங்களையும் வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களுமே சொல்லியிருக்காங்க. குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் amavasai தினத்திலும் பௌர்ணமி தினத்திலும் நாம் எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம வழிபாடு செய்ய வேணும். இயன்ற அளவுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்றைய தினம் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த amavasai நாளில் குலதெய்வம் வீட்டிற்கு வருவதற்கு அப்படின்னும் வழிபாட்டு முறைகள் இருக்குது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்களா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாட்டை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலுமே உங்களுடைய குலதெய்வம் அருள் நிலைத்திருக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்களா மறக்காமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். amavasai குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. amavasai அப்படின்னும் நம்ம அனைவருமே முன்னோர் வழிபாடு செய்ய வேணும் அப்படிங்கிறது தான் நினைப்போம். ஆனால் முன்னோர்களை எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதை விட சற்று கூடுதலாக குலதெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. தினமுமே குலதெய்வ வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம். அதுலேயுமே பிரபஞ்ச போ பேராற்றல் மிகுந்த amavasai தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுது குலதெய்வத்தோட அருளை நம்மளால் பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த வகையில் தாங்க குலதெய்வ வழிபா வீட்டில் எழுந்தருள்வதற்கும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு முறையை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய குலதெய்வமானது நமக்கு ஆசி, குலதெய்வத்தோட ஆசி இருந்தால் மட்டுமே முன்னோர்களோட ஆசியுமே கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர்களோட ஆசி இருந்தால் தான் குலதெய்வத்தோட அருளுமே நமக்கு கிடைக்குங்க. அந்த வகையில் amavasai தினத்தன்னைக்கு காலையிலேயே நீங்கள் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி நம்ம வழிபாடு செய்யும்போது ஓம் ஸ்ரீ குலதெய்வத்தின் பெயர் நமோ நமக அப்படிங்கிறத, அதாவது குலதெய்வத்தோட பேர் முருகன் அப்படின்னா ஓம் ஸ்ரீ முருகன் நமகே அப்படின்னு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்ல வேணுங்க. இப்படி சொல்லி நீங்கள் முடித்ததுக்கப்புறம் குலதெய்வம் என் வீட்டிற்கு எழுந்தருள வேணும் மனதார நினைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அன்று நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள சைவ உணவுகளை நீங்கள் தயார் செஞ்சுக்கோங்க. ஒரு வாழை இலையை விரித்து அதில் சைவ உணவுகளை படையலாக போட்டு அந்த வாழை இலைக்கும் முன்பாக ஒரு சிறிய கண்ணாடியை வைக்க வேணுங்க. அந்த கண்ணாடிக்கு சந்தனம் குங்குமம் வைத்து குலதெய்வமாகவும் நம்மளுடைய முன்னோர்களாகவும் நம்ம வழிபாடு செய்ய வேணும். பிறகு பார்த்திங்களா தேங்காய் உடைத்து பழம் வைத்து கற்பூர தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டி அந்த கண்ணாடியை பார்த்தவாறு குலதெய்வத்திடம் பேசுவது போல பேசி வீட்டிற்கு நம்ம எழுந்தருள வேணும் அப்படின்னு பேச வேணும். பிறகு பார்த்திங்களா இந்த படையலில் இருந்து சாதத்தை சிறிதளவு எடுத்து காகைகளுக்கு நீங்கள் உணவாக வைத்து நீங்கள் வழிபாட்டை பூர்த்தி செய்யலாம். இந்த முறையில் அமாவாசை தினத்தன்னைக்கு குலதெய்வம் நினைத்தும் முன்னோர்களை நினைத்தும் சைவ படையலிட்டு வழிபாடு செய்கிறவங்களுக்கு குலதெய்வத்தோட அருளும் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் பார்த்திங்களா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தோட அருளானது முழுமையாக கிடைக்குங்க. மிகவும் எளிமையான இந்த குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு அமாவாசை தினத்தன்னைக்கு செய்கிறீங்களோ அவங்களுக்கு குலதெய்வத்தோட அருளும் ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒவ்வொரு அமாவாசைக்கு இன்றைக்குமே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் பார்த்திங்களா நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறது நியதி. அமாவாசை போலவே பௌர்ணமியிலுமே பிரபஞ்ச சக்தியானது அதிகரித்து காணப்படும். அமாவாசையில் நம்ம செய்யப்படும் வழிபாட்டு முறைகள் ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்குங்க. வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ஒவ்வொரு மாதமுமே மாறி மாறி வரும் சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு இது எல்லாமே செய்யப்பட்டு நம்ம வரோம். மேலுமே இதை சரியான முறையில் செய்வது ரொம்ப சிறப்புங்க. அமாவாசை தோறுமே கட்டாயமாக பித்ரு தர்ப்பணம் கொடுத்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்குமே நல்ல ஒரு பலன்களை வாரி வழங்கக்கூடியது நாள் தாங்க இந்த அமாவாசை நாள். பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு ஆளாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாமல் ஏற்படும். எனவே தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலுமே உங்களோட முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிமையாக நீங்கள் வீட்டிலேயே கூட பூஜைகள் செஞ்சு நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. மேலுமே பித்ரு எனப்படும் நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்தில் நம்மளோட வீட்டு வாசலில் வந்து நிற்பதாக சொல்லப்படுது. இதனால தான் அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து படையலிட்டு அதுக்கப்புறம் காகத்திற்கு முதல்ல நம்ம உணவு வச்சோம் அப்படின்னா சிறப்பான பலன்களை கொடுக்கும். அவங்களோட ஆசையுமே முழுமையாக நமக்கு கிடைக்க செய்யுங்க. அமாவாசையில் உணவேதும் உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே சகல சௌபாக்கியங்களுமே கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரமே சொல்லப்படுது. மேலுமே விரதம் இருக்க சிறந்த ஒரு நாளாக சொல்லப்படுவதாங்க இந்த அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷ சக்திகளை கொடுக்கும்.
இது பார்த்திங்களா உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலகி ஓடச் செய்யுங்க. வீட்டை சுத்தம் செஞ்ச அன்றைய நாளில் தண்ணீரோட சிறிது அளவு கல் உப்பு சேர்த்து துடைத்தது ரொம்ப நல்லது. காலை மாலை என இரு வேளையுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாகவே அமாவாசை நாளில் விரதம் இருப்பவங்க, விரதம் இல்லாதவங்க சரிங்க அப்படின்னு யாராக இருந்தாலுமே அசைவ உணவை முக்கியமாக தவிர்ப்பது அன்னைக்கு நல்லது. மேலுமே அமாவாசை நாளோட போது அசைவம் உணவு உண்ணும் பொழுது உடம்புல ஒரு வித அசௌகரியமானது ஏற்படும். இது அறிவியல் ரீதியாகவும் உண்மை அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்தில் அசைவ உணவை உண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் அதில் பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்த சைவ உணவுமே சேர்த்துக்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பதும் ஒலிக்க விடுவதுமே செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்த சின்ன சின்ன மந்திரங்களை கூட நீங்கள் அமாவாசை நாளில் உச்சரித்து பாருங்கள். நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே பொன் பொருள் சேரவும் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கவும் குலதெய்வ அருள் பெறவும் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஒரு மண்பானையில் அல்லது செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீரை வைத்து பூஜை அறையில் வையுங்க. அதில் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் நினைத்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய என்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே நீங்கள் சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு பார்த்திங்களா விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்வது குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்கிறதுங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏதாவது நைவேத்தியம் வைத்து வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் சிறிதளவு கற்கண்டு வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாவே குலதெய்வத்தோட அருளானது முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே இரவு பத்து மணிக்கு மேலாக சுவாமிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல விதமான பொருட்களால் அபிஷேகம் செஞ்சு புதிய வஸ்திரம் சாத்தி அந்த தெய்வத்திற்கு அஷ்டோத்திரம் படித்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து சாம்பிராணி காட்டி வழிபடுறது ரொம்ப நல்லது. இதனால் பார்த்தீங்களா குடும்பத்தில் உள்ள அனைத்து தீமைகளும் விலகி குலதெய்வ அருள் முழுமையாக நமக்கு கிடைத்து வீட்டில் நன்மைகள் நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே நடைபெற்று கொண்டே இருக்கும். குலதெய்வத்தின் அருள் ஆனது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல முடியாது, வீட்டிலேயே குலதெய்வத்தை வழிபட நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே இரவு ஆறு மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி குலதெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாட்டினை தடையில்லாமல் முப்பது நாட்களுமே செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே இது தவிர இந்த அமாவாசையில் குலதெய்வத்தை வழிபட நினைக்கிறவங்க சுவாமிக்கு பூ போட்டு பூஜைக்கு துவங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வீட்டோட முன் வாசல் கதவை அடைத்து விட்டு சாம்பிராணி போட்டு அதன் புகையை வீடு முழுவதும் காட்ட வேணுங்க.
இப்படி வீட்டில் நாம் போடும் சாம்பிராணியில் குங்குமம், பால் சாம்பிராணி, மருதாணி விதை, கருஞ்சீரகம், பச்சை கற்பூரம், மஞ்சள் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றாக சேர்த்து சாம்பிராணியை நீங்கள் வீடு முழுவதுமே போட வேணும். சாம்பிராணி புகை வீடு வீடு முழுவதுமே பரவியதுமே அதற்கு பிறகு வீட்டோட முன் வாசல் கதவை திறந்து விட்டாலே வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகள், நோயை ஏற்படுத்தும் சக்திகள் என அனைத்துமே வீட்டில் இருந்து வெளியேர்ந்து விடுமுங்க. அதற்கு பிறகு வீட்டில் குலதெய்வத்திற்கு பூஜை போட்டு வழிபடுவது ரொம்ப நல்லது. இப்படி வழிபட்டோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அருளானது வீட்டில் எப்போதுமே நிறைந்திருக்கும். அதே மாதிரி முழு மனதோட முழு திருப்தியோட நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த amavasai நாளில் செய்யும்போது முன்னோர்களோட ஆசையுமே நமக்கு கிடைக்குங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் குலதெய்வ வழிபாடு இந்த amavasai நாளில் எப்படியெல்லாம் செய்யலாம், இதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. All viewers, thank you.